Hello friends, good morning. Morning நம்ம தம்பியும் பாப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி கூட சேர்ந்து மழை தண்ணி இருக்கும் இல்லையா மரத்தில், அதை நல்லா உலுக்கி அதில் விளையாடிட்டு இருக்காங்க. சரி வாங்க பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் வெங்காய சட்னியும் தான் பிளான் பண்ணியிருக்கேன். வெங்காய சட்னிக்கு வந்து நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கணுங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நம்ம தொளிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெறும் சின்ன வெங்காயம் மட்டுமே ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கினதுமே ஒரு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு எவ்வளோ வரமிளகா வேணுமோ அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து புளிப்பு கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன சைஸ் புளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுமே வேணுங்கிற அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மாவு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஊர்லேருந்து இட்லி பொடி கொண்டு வந்திருந்தோம். அது கொஞ்சம் எடுத்துட்டோம். எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். யார் யாருக்கு இட்லி பொடி பிடிக்கும்னு சொல்லுங்கள். மார்னிங்க்கு சூடாக தோசை, வெங்காய சட்னி, கொஞ்சமாக இட்லி பொடி வச்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கார்டனுக்கு போய் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விட்டுருந்துச்சு. சரி மத்தியானம் லஞ்சுக்கு வெண்டைக்காய் பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு இவ்வளோ வெண்டைக்காய் இருந்துச்சு, அதையும் பொரிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மணத்தக்காளி கீரை. யாருக்கெல்லாம் இந்த கீரை பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த கீரை வந்து ஈஸியாக வளருங்க. இந்த காய் பழுத்து அந்த பழம் விழுகிற இடம் எல்லாம் முளைச்சிருக்கும். மேக்ஸிமம் தோட்டத்து சைடு நிறையா இருக்கும். இங்கே வந்து ஒரு செடி வச்சோம், அது அப்படியே ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொழுந்தாக இருக்க இலையாக பார்த்து நிறைய பிடுங்கிட்டோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி இருந்துச்சு, அதை மட்டும் பார்த்து க்ளீன் பண்ணி பொரிச்சுக்கணும். இது வந்து தோட்டத்தில் விட்டிருந்த பூ, ரெட் கலர் அழகாக இருந்துச்சு. இதை கட் பண்ணி பாட்டில் கொண்டு வந்து வைக்கணும். நல்லா மழை பெஞ்சிருக்கு, அதனால் செடியெல்லாம் நல்லாவே உயிர் பிடிச்சி வந்துட்டுருக்கு. கீரை பொரிச்சாச்சுங்க. இந்த அளவு ஆயிடுச்சு. இதை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு டைம் அலாசணும், ஏன்னா மண் இருக்கும். நல்லா அலாசிட்டு அதை ஒரு பேஸ்கெட்டில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ மணத்தக்காளி துவையல் தான் அரைக்க போகிறோம். சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கணும். அதில் கொஞ்சமாக கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே உளுந்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வேணுங்கிற அளவு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம புதினா சட்னி எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி தான். இது கூட பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் பெருங்காயம் கூட வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சம் புளி, ஒரு சின்ன சைஸ் புளி போட்டுக்கோங்க. நம்ம இலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இலை ரொம்ப வதங்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, ஒரு அளவுக்கு வதங்கினா போதும். இலை கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட துருவி வச்சுருக்க தேங்காய் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா வே வேணுங்கிற அளவு உப்பு போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், தோசை இட்லி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. பொரியல் பிடிக்காதுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது தான். மேக்ஸிமம் கீரை சாப்பிடாதவங்க இதை கூட இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். சட்னி ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காயில் மோர் குழம்பு பிளான் பண்ணியிருக்காங்க எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா தான் எல்லா லஞ்ச் ரெசிபியும் பண்ணிகிட்ருக்காங்க. வெண்டைக்காய் வந்து தோட்டத்துலேருந்து பொறிச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதுவே போதும். கம்மியாக இருந்தால் போதும் மோர் குழம்புக்கு. நிறைய காய் போட்டு வைக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வெண்டைக்காயில் வைக்கிறோம். அதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக வெண்டைக்காய் அறுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே துவரம்பருப்பு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுக்கணும், அது கொ கண்டிப்பாக முக்கியம். அது கூட ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, கொஞ்சமாக சீரகம், அது கூடவே கொஞ்சமாக தேங்காய், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கு தான் இது மோர் குழம்புக்கு. நம்ம ஊற வச்சுருப்போம் இல்லையா பருப்பு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கு மோர் குழம்பு நல்ல காம்பினேஷன். கொஞ்சம் தண்ணி விட்டு ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அதை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு வாணலி வச்சு அதில் எண்ணெய் விட்டு வெண்டைக்காயை மட்டும் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி தான் ஆட் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து வெண்டைக்காய் அப்படியே ஆட் பண்ணுவாங்க. வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணால் தான் அந்த வழுவழுப்பு போகுங்கிறக்காக ஃப்ரை பண்ணுவோம். சைட் பை சைட் சாப்பாடு வச்சுக்கலாம். வீடியோ எடுத்துகிட்டே சமைக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இந்த வெண்டைக்காய் வறுத்து அதை தனியாக எடுத்து சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் வெண்டைக்காய் கலர் மாதிரி ஃப்ரை ஆனதை அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதாவது தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் மோர் குழம்பு மேக்ஸிமம் தேங்காய் எண்ணெயில் தாங்க வைப்பாங்க. எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் மம்மி. நல்லா ஃப்ரை ஆனதுமே காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம் இல்லையா வெண்டைக்காய், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி தயிராக தான் எடுத்து வச்சுருக்கேன், பேக்கெட் தயிர் தான். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெண்டைக்காய் ஆல்ரெடி ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இது மஞ்சத்தூள் இதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை ஆகட்டும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த ஜாரில் இருக்கிறதையும் ஊற்றிடுங்க. அதுலேயே அதுலேயே நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஏன்னா நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போவே மோர் குழம்பு கலர் வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா இந்தளவுக்கு கொதிக்கும் போது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் வெள்ளை பூசணி போட்டு கூட மோர் குழம்பு வைக்கலாம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வைப்பாங்க. முருங்கைத்தழை இந்த மாதிரிலாம் போட்டு கூட. நெக்ஸ்ட் நம்ம தயிர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஆட் பண்ணி மோர் லெவலுக்கு கொண்டு வந்துக்கலாம். கொண்டு வந்துட்டு நம்ம கொ கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அதில் வந்து இதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி இது ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா சூடானதுமே கலரி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா மோர் குழம்பு ரெடி. லன்ச் ஒர்க் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு மார்னிங் பார்த்திங்கன்னா துணி வாஷ் பண்ணி போட்டிருந்தோம். சரி மழை வர மாதிரி இருக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. மேக்ஸிமம் வெயிலே இல்லை, மழையாகவே தான் இருக்குது இங்கே. எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக். இப்போ என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை பொரியல், மணத்தக்காளி கீரை சட்னி, மோர் குழம்பு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரசம், சாப்பாடு. Thank you. Please.